வணக்கம். நாம் உதங்கரை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு சமயம் தேவேந்திரன் தனது குருவுக்கு துரோகம் செய்ததால் தன் பதவி, ராஜ்யம், செல்வம் போன்றவற்றை இழந்து தாமரை தண்டுக்குள் வசிக்கக்கூடிய சாபத்தை பெற்றான். இதையடுத்து அவன் விஷ்ணுவை துதித்து, என் சாபம் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு விஷ்ணு, உன் சாபத்தை யாராவது ஏற்றுக்கொண்டால் உனக்கு தோஷம் நீங்கி பழையபடி ராஜ்யமும் செல்வமும் கிடைத்துவிடும் என்றார். இதையடுத்து இந்திரனும் தன்னுடைய சாபத்தை ஏற்றுக்கொள்ளும்படி பலரிடம் கேட்டான். அவனது சாபத்தை ஏற்க மரம், நிலம், தண்ணீர், பெண் ஆகிய நான்கு பேர்கள் முன்வந்தனர். அதனால் இந்திரனின் சாபமும் நீங்கியது. அவன் மீண்டும் தன் ராஜ்யமான இந்திரலோகத்தை அடைந்து செல்வ வளத்துடன் வாழத் தொடங்கினான். தன்னுடைய சாபம் நீங்க காரணமாக இருந்த மரம், நிலம், தண்ணீர், பெண் நால்வருக்கும் வரம் அளித்தான். அதன்படி மரத்தை வெட்டினாலும் மீண்டும் மீண்டும் துளிர்க்கும் சக்தி பெற்றது. நிலம் வறண்டு போனாலும் மறுபடியும் தண்ணீர் பட்டதும் பசுமையாக மாறிவிடும் தன்மை பெற்றது. தண்ணீருக்கே எல்லாவித பொருட்களின் அசுத்தங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் கிடைத்தது. பெண்ணுக்கு மூன்று நாட்கள் மாதவிடாய் ஏற்பட்டு அதன் மூலம் அவளது தோஷங்கள் அனைத்தும் நீங்கி எப்போதும் புனிதமாக விளங்க ஆரம்பித்தாள். தோஷத்தை நீக்க ரிஷி பஞ்சமி என்ற விரதம் கை கொடுக்கிறது. விதர்ப்ப நாட்டில் உதங்கர் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி சுசீலை. இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தனர். உதங்க முனிவர் தன்னுடைய பெண்ணை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தார். ஆனால் மணமான சில நாட்களிலேயே அவள் தன்னுடைய கணவனை இழந்தாள். இதனால் மனம் கலங்கிய முனிவர் தன்னுடைய குடும்பத்துடன் கங்கை கரையில் இருந்த ஒரு கிராமத்தில் தங்கினார். அங்கு தன்னுடைய சீடர்களுக்கு வேதம் கற்பித்து வந்தார். உதங்க முனிவரின் பெண் தந்தைக்கு பணிவிடை செய்து வந்தாள். ஒரு நாள் இரவு தூங்கும் நேரத்தில் அவளது உடலில் புழுக்கள் நெளிவதை கண்ட தாய் அது பற்றி தன் கணவரான உதங்க முனிவரிடம் கேட்டாள். தன்னுடைய ஞான திருஷ்டியால் அதற்கான காரணத்தை அவர் அறிந்து கொண்டார். அந்த பெண் இதற்கு முந்தைய பிறவியில் ஒரு அந்தணரின் மகளாக இருந்தாள். அப்போது மாதவிடாய் காலத்தில் அசுத்தம் என்று எண்ணாமல் வீட்டில் உள்ள பொருட்களை தொட்டாள். மேலும் பயபக்தியுடன் தனது தோழிகள் செய்து வந்த ரிஷி பஞ்சமி விரதத்தை பார்த்து கேலி செய்தாள். அதனால்தான் அவள் உடலில் புழுக்கள் நெளிந்தன. மேலும் தோழிகள் செய்த ரிஷி பஞ்சமி விரதத்தை பார்த்த காரணத்தால் இந்த பிறவியிலும் அவள் அந்தண குலத்தில் பிறக்கும் பெயர் பெற்றாள். அந்த சாபம் நீங்க ரிஷி பஞ்சமி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று உதங்க முனிவர் தெரிவித்தார். இதையடுத்து முனிவரின் மகள் ரிஷி பஞ்சமி விரதத்தை மேற்கொண்டு தன்னுடைய சாபம் நீங்க பெற்றாள். விகுஷியின் மகன் காக்குஸ்தன். இந்த வம்சத்தின் விரிஹதஷ்யன் மகன் குபலஸ்வன் அவனுக்கு முடிசூட்ட விரும்பினான் தந்தை. அச்சமயம் அங்கு வந்த உதங்க முனிவர் மன்னனை தடுத்து ஒரு செய்தியை கூறினார். துந்து என்றோர் அரக்கன் கடற்கரையில் வசிக்கிறான். அவனது மூச்சுக்காற்றினால் எங்கும் மணல் மேடு குவிந்துள்ளது. அவனை தேவர்களாலும் வெல்ல முடியவில்லை. எனவே நான் என்னுடைய தவ வலிமையை உனக்கு தருகிறேன், நீ அந்த அரக்கனை கொல்ல வேண்டும் என்று கூறினார். அதற்கு மன்னன் தன் மகன் குபலஸ்வன் அரக்கனை கொல்வான் என்று கூறி வனம் சென்று விட்டார். குபலஸ்வன் தனது நூறு புத்திரர்களுடன் உதங்கரையும் அழைத்து கொண்டு துந்துவை அழிக்கச் சென்றான். துந்துபியின் திருதஸ்வன், சந்திரஸ்வன், கபிலஸ்வன் என்ற மூன்று மகன்களை தவிர மற்றவரை கொன்றான். துந்து அரக்கனும் கொல்லப்பட்டான். இதனால் குபலஸ்வன் துந்துமாறன் எனப்பட்டான். முனிவரின் ஆசையால் இருந்த மக்கள் மோட்சம் அடைந்தனர். உதங்க முனிவர் தனது மனைவியுடன் கங்கையில் நீராடிய போது முனிவரின் மனைவி முதலையால் இழுத்துச் செல்லப்பட்டார். ஞானியாக இருந்த உதங்கருக்கு இதுபோல் நடக்கும் என்று முன்பே தெரிந்திருந்தாலும் மனைவியின் பிரிவை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பித்து பிடித்தது போல் பல இடங்களுக்கு சுற்றித் திரிந்தார். அப்படி அவர் உறையூரில் உள்ள ஒரு சிவாலயத்திற்கு வந்தார். அங்கு சிவபெருமானை பூஜித்து வழிபட்டார். அப்போது உதங்க முனிவருக்கு சிவபெருமான் காலையில் ரத்னலிங்கமாகவும், உச்சி காலத்தில் ஸ்படிகலிங்கமாகவும், மாலையில் பொன்லிங்கமாகவும், முதல் ஜாமத்தில் வைரலிங்கமாகவும், அர்த்த ஜாமத்தில் சித்திரலிங்கமாகவும் ஐந்து வண்ணங்களில் காட்சி தந்தார். இதனாலேயே மூலவருக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் என்று பெயர். அப்படி காட்சியளித்த சிவபெருமானை உதங்க முனிவர் பூஜிக்கும் சிற்பம் அந்த ஆலயத்தில் வடிக்கப்பட்டுள்ளது. இப்படியாக மகாபாரதத்தில் குறிக்கப்பட்டுள்ள உதங்க மாமுனிவரின் பெருமையை நாம் கண்டு கொண்டோம். நன்றி, வணக்கம். உமா பாலசுப்ரமணியன்.